வணக்கம். Viduthalai Rajendran. முள்ளிவாய்க்கால் படுகொலை ஒவ்வொரு ஆண்டும் நாம் நினைவுகளோடு கண்ணீரோடு இதை கடந்து போகிறோம். ஆனால் ஈழத்தமிழர் அரசியல் வரலாற்றில் எந்த முன்னெடுப்பும் இல்லாத ஒரு துயரம் இன்றும் நீடித்துக் கொண்டு இருக்கிறது. இந்த படுகொலை நடந்தபோது மகிந்த ராஜபக்சே அந்த நாட்டின் அதிபராக இருந்தான். மத்திய காங்கிரஸ் ஆட்சியின் துணையோடு இந்த படுகொலையை அவன் நடத்தி முடித்தான். ஒன்றரை லட்சத்திற்கு மேற்பட்ட தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அந்த இனப்படுகொலை அது இனப்படுகொலைதான் என்பதை இன்று வரை நம்மால் நிரூபிக்க முடியவில்லை. அதைத் தொடர்ந்து மைத்ரிபால சிறிசேனா என்ற மற்றொரு ஆட்சி வந்தது. ராஜபக்சேவை எதிர்த்து கலகம் செய்து இவர் ஆட்சிக்கு வந்தார். இவர் ஆட்சியில் ஓரளவு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எந்த நியாயமும் கிடைக்கவில்லை. ஐநாவை ஏமாற்றுகிற நாடகங்கள் தான் நடந்தது. அதற்கு பிறகு கோத்தபய ராஜபக்சே இந்த இனப்படுகொலை நடந்தபோது பாதுகாப்புத்துறை பொறுப்பில் இருந்தவர். அவர் ஆட்சிக்கு வந்து அந்த காலத்தில் மிக கொடூரமான அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. போராளிகளுக்கு உயரிய பதவிகள் வழங்கப்பட்டு அரசு உயர் பதவிகளில் அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஐநா சபை மனித உரிமை ஆணையம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. மனித உரிமை ஆணைய தலைவர் ஒருவரின் கீழ் ஒரு குழு அமைக்கப்பட்டு ஈழத்திற்கு சென்று அங்கே நடந்த மனித உரிமை மீறல்களை பற்றி விசாரணை நடத்த வேண்டும் என்று அந்த தீர்மானம் கூறியது. அதற்கு பிறகு பன்னிரண்டு முறை இதேபோல் ஐநா மனித உரிமை ஆணையம் தீர்மானங்களை நிறைவேற்றியது. ஆனால் அந்த தீர்மானங்கள் எந்த வகையிலும் இதுவரை முன்னேற்றத்தை நோக்கி செல்லவே இல்லை. இந்த அதிபர்கள் அங்கே உள்ளே மனித உரிமை ஆணையர்கள் உள்ளே வருவதற்கு கூட அங்கே அனுமதி மறுத்தார்கள். அதற்கு பிறகு அந்த பிரச்சனை அப்படியே உறங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்திய அரசு ஐநாவில் இந்த பிரச்சனை தீர்மானங்கள் வருகின்ற போது ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக எந்த நிலைப்பாட்டையும் அவர்கள் எடுக்கவில்லை. ஒன்று நடுநிலைமை வகித்தார்கள், இல்லாவிட்டால் வெளிநடப்பு செய்தார்கள். இப்படித்தான் இந்திய அரசியலின் அரசியலும் இருந்தது. மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஈழத்தில் இருக்கிற தமிழர்கள் இந்துக்கள் என்பதால் அவர் அவர்கள் இந்துக்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லி மோடியின் ஆதரவை பெறலாம் என்று சிலர் முயற்சித்தார்கள். கவிஞர் காசியானந்தன் போன்றவர்கள் ஈழத்துக்காக உணர்ச்சி கவிதைகளை எழுதியவர்கள் மோடிக்கு ஆதரவாக மாறினார்கள், அமைப்பை உருவாக்கினார்கள். மோடியின் ஆதரவை பேசியதோடு மட்டுமல்லாமல் இந்துத்துவாவையும் நியாயப்படுத்தி அவர்கள் பேசினார்கள். இங்கே இருந்த சச்சிதானந்தம், காந்தலகம் சச்சிதானந்தன் போன்றவர்கள் ஈழத்துக்கு சென்று அங்கே காவி உடை தரித்துக் கொண்டு சிவசேனா என்ற அமைப்பை உருவாக்கி நாங்கள் இந்துக்களுடைய அமைப்பை ஈழத்திலே கட்டப்போகிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மோடி இவைகளெல்லாம் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. அவர் இலங்கை அரசு சீனாவின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இலங்கை அரசுக்கு சில உதவிகளை செய்ய முன்வந்தாரே தவிர ஈழ தமிழர்களை பற்றி அவர் எந்த கவலையும் எடுத்துக்கொள்ளவில்லை. குறைந்தபட்சம் பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை நாங்கள் அமல்படுத்துகிறோம் என்று ஜெயவர்தனா கூறிய உறுதிமொழியை கூட நிறைவேற்றுங்கள் என்று மோடி எந்த அழுத்தமும் தரவில்லை. இந்த நிலையில் இந்த பிரச்சனை இப்படியே தான் போய்கொண்டு இருக்கிறது. ஈழத்திலே இன்றைக்கு அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வந்துவிட்டார்கள். மக்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் அவதிப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன.
கோத்தபய ராஜபக்சேனுடைய ஆட்சியில் இன்றைக்கு ஒரு செய்தி இருந்திருக்கிறது. கோத்தபய ராஜபக்சேனுடைய ஒரு ஆட்சியில் ஒரு சிங்கள சிப்பாய், அவனுடைய பெயர் சுனில் ரத்ன யுவாகே, அவன் எட்டு தமிழர்களை படுகொலை செய்தான். அதற்காக அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. அந்த மரண தண்டனையை கோத்தபய ராஜபக்சே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை செய்தார். அவர் மீதான வழக்கு இன்றும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக அவருக்கு சம்மன் வந்திருக்கிறது என்று இன்றைக்கும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆக இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் இப்போது நமக்குள்ள ஒரு கேள்வி. ஈழத்திலே இந்த இயக்கத்திற்காக ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்டத்தை கட்டி எழுப்பி முப்படைகளை நடத்தி உலக அரங்கில் தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருப்பதையும் தமிழினம் என்ற ஒரு இனம் இருப்பதையும் அடையாளம் காட்டிய பெருமைக்குரிய மாவீரர் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன். அவர் போராட்ட களத்தில் தான் மட்டுமல்ல, தனது மனைவி, குழந்தைகள் அத்தனையும் பலியாக்கி இருக்கிறார். உலக வரலாற்றில் இப்படிப்பட்ட மகத்தான தியாகத்தை குடும்பத்தோடு ஒரு விடுதலை போராட்டத்திற்காக எந்த தலைவனும் செய்ததில்லை. ஆனால் அந்த தலைவருக்கு ஒரு வீர வணக்கம் கூட செலுத்த முடியாத நிலையில் தமிழினம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சில தலைவர்கள் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், அவர் மீண்டும் வந்து போராடப் போகிறார் என்று சில கற்பனை கதைகளை கட்டவிழ்த்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதுவரை நாம் போராடாமல் கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்ப்போம் என்று அடுத்த கட்ட போராட்ட நகர்வுகளை தடுத்து நிறுத்துவதாகவும் இந்த கற்பனை கதைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் கவலையோடு சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கிறது. உலக சர்வதேச அரங்கில் ஈழத்தமிழர்களுக்கு வலிமையான ஒரு அமைப்பும் இன்றைக்கு இல்லை. நாடு கடந்த தமிழ் அரசு என்று ஒன்று உருவானாலும் அது நம்பிக்கை துளிகள் தென்பட்டாலும் சொல்லிக்கூடிய அளவுக்கு அதனுடைய செயல்பாடுகளும் இன்றைக்கு இல்லை. எனவே ஈழத்திலிருந்து சம உரிமை, சமத்துவத்தை கோருகிற ஒரு இயக்கத்தை அங்கே தொடங்கியாக வேண்டும். அதற்கு அங்கே தலைமை தாங்கி இளைஞர்கள் ஈழத்தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைமை உருவாக வேண்டும். சர்வதேச அளவில் தமிழர்களுடைய வலிமையான ஒரு தலைமை உருவாக வேண்டும். இதன் வழியாகத்தான் தமிழ்நாட்டிற்கும் இந்த உணர்வுகளை நாம் கடத்தி செல்ல முடியும். இந்த நிலை இந்த பிரச்சனைகளை அரசியல் பிரச்சனையாக நாம் பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். காசாவிலே நடப்பது இனப்படுகொலை தான் என்று இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்க அரசாங்கம் சர்வதேச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடர்ந்து அது இனப்படுகொலை என்ற என்ற அறிவிப்பை இப்போது பெற்று நிற்கிறது. ஐநா மனித உரிமை ஆணையம் பன்னிரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றியதற்கு பிறகு மனித உரிமை என்ற தளத்திற்கு மீறல் என்ற தளத்திற்கு கூட இதை கொண்டு செல்ல முடியாத நிலையிலே நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையில் அரசியல் தீர்வை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். தமிழீழ போராட்டத்திலே மிகப்பெரிய விலை கொடுத்த இயக்கம் பெரியாருடைய இயக்கம். கொளத்தூர் மணி போன்றவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் போன்றவர்கள் இன்னும் பெயர் சொல்ல முடியாத விளம்பர வெளிச்சத்திலே இல்லாத ஏராளமான கருஞ்சட்டை தோழர்கள் இந்த இயக்கத்திற்காக சிறைச்சாலைகளை அனுபவித்திருக்கிறார்கள், அடக்குமுறைகளை சந்தித்திருக்கிறார்கள், வழக்குகளை சந்தித்திருக்கிறார்கள். பல்வேறு அடக்குமுறைகளை சந்தித்துக் கொண்டு அமைதியாக இருக்கின்ற பெரியார் இயக்க தொண்டர்களுக்கு, பெரியார் இயக்கத்திற்கு மற்ற இயக்கத்தை விட இதை சுட்டி காட்டுகின்ற உரிமை உண்டு என்பதால் இந்த கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கிறோம். முள்ளிவாய்க்கால் படுகொலை இந்த கண்ணீரை சிந்துகின்ற இந்த நேரத்தில் ஈழத் தமிழர்களுக்கான அரசியல் உரிமைகளை பெற்றுத் தருவது என்பது பற்றியும் சர்வதேச தமிழ் உலக தமிழர்களும் ஈழத்திலே வாழ்கிற தமிழர்களும் சிந்திக்க வேண்டும். அதை தமிழ்நாட்டிற்கு கடத்த வேண்டும். அதன் வழியே தமிழ்நாட்டிலிருந்து உணர்வுகளை நாம் எடுத்துச் செல்வோம் என்ற உறுதியை ஏற்கின்ற தரமாக இந்த தினம் அமையட்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.